நமஸ்காரம். மந்திர உபதேசம், இதில் எல்லாருக்குமே ஆர்வம் உண்டு, ஆசை உண்டு. மந்திரோபதேசம் பெற வேண்டும், அதனால் ஏற்படும் நன்மைகளை அனுபவிக்க வேண்டும். தீமைகளை விலக்குவதற்கும் மந்திரங்கள் பயன்படும், நன்மைகளை அடைவதற்கும் பயன்படும். இவ்வுலகத்து நன்மை, திரும்பி வருதலில்லாத வைகுந்தமாகிற நன்மை, இப்படி எத்தனையோ விஷயங்களை மந்திரங்கள் சாதித்து கொடுக்கும். பலா அதிபலான்னு ரெண்டு மந்திரங்களை விஸ்வாமித்திரர் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உபதேசித்தார். ராமாயணம் பாலகாண்டத்தில் வாசித்திருப்பீர்கள். பகவானுடைய அவதார ராமபிரானுக்கே மந்திரோபதேசம், அவரும் மந்திரங்களை சொல்லியிருக்கிறார். எனில் நிச்சயமாக அதற்கு சக்தி உள்ளது. ஆனால் அந்த சக்தி நமக்கு பயன்பட வேண்டுமானால் அதற்கு நம்மை தகுதி உடையவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உபதேசிக்கும் ஆச்சாரியனும் அந்த தகுதியை இவன் வளர்த்து கொண்டு விட்டானான்னு பார்த்துத்தான் கொடுக்க வேண்டும். பொதுவாக எதனால மந்திரங்களை ரகசியமாக வைக்கிறார்கள்? சட்டென்று ஏன் சொல்லுவதில்லை? பாடல்கள், ஸ்லோகங்கள் அதெல்லாம் சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். ஆனா மந்திரம்னு சொன்னால் மட்டும் தகுதி இருக்கிறதா, தீட்சை பெற்றுக்கொண்டாயா, இதெல்லாம் கேட்டு கேட்டுத்தான் மந்திரத்தை உபதேசிக்கிறார்கள். ஏன்? அந்த மந்திரம் வலியதுங்கிறதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் பெறுவதற்கு விருப்பப்படுகிறோம். ஒரு உயர்ந்த வஸ்துவாக இருந்தால் அதை வைக்க வேண்டிய இடம் அதற்கு தகுந்து இருக்க வேண்டுமா இல்லையா? அணுசக்தி மிக உயர்ந்தது, பயன் தரத்தக்கது. ஆனால் அந்த அணுவை எங்கேயுமா வைக்க முடியும்? அதுக்கு தகுந்த இடத்தில் தான் பாதுகாப்போடு வைக்க முடியும். அதை போல ஒரு மந்திரத்தை நாம் உபதேசமாக பெற வேணுமானால் இனி அது நம்மிடத்தில் வந்து குடிகொள்ளப் போகிறது. அதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு ஒரு மந்திரோபதேசம் பெற வேணுங்கிற ஆசை வரும்போதே அதற்கேற்ற தகுதியை வளர்த்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேனா? தகுதின்னு சொல்லும்போது பணம், அழகு, அந்தஸ்து இதெல்லாம் இல்லை.
நமக்கு இடத்தை இருக்க வேண்டிய பண்புகள், சிறப்பான பண்புகள். எல்லா ஜீவராசிகளிடத்திலும் தயை இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும். என்னுடைய புலன்களை கண்டபடி மேய விடாமல் பாதுகாக்க வேண்டும். கோபத்தை கண்டிப்பாக குறைத்து போக்க வேண்டும். காமத்தையும் அப்படித்தான். காமத்தையும் கோபத்தையும் குறைத்து எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் கருணையோடு இருந்து உண்மை பேசுதல், புலனடக்கம் போன்றவற்றை கடைபிடித்து அகிம்சா மார்க்கத்தை கடைபிடித்து மனத்தாலோ மொழியாலோ உடலாலோ எதாலும் யாருக்கும் ஹிம்சை கொடுக்காமல் இருக்க கற்று, இதை போல சில அடிப்படை நல்ல பண்புகள், இவைதான் தகுதிகள். இப்படி சிந்தித்து பாருங்கள். ஒரு குருவினிடத்தில் போய் எனக்கு மந்திரோபதேசம் பண்ணுன்னு வேண்டுகிறோம். இன்னைக்கு நாம போகும்போதே அவர் பண்ண போகிறார்ங்கிற எதிர்பார்ப்போடே செல்லுகிறோம். ஆனால் அவர் என்னை சற்று பரீட்சை பண்ணி பார்த்துவிட்டு, இன்னென்ன பண்புகளை நீ வளர்த்து கொண்டு வா, உபதேசிக்கிறேன் என்று சொன்னால் நம் மனம் அதை ஏற்குமா? அதென்ன, இவரிடத்தில் மெனக்கட்டு உபதேசம் கேட்க வந்திருக்கிறேன், அதற்கு இதை கொண்டா அதை கொண்டா என்கிறாரே. அவர் எதை கொண்டான்னு சொன்னார்? பணத்தையா? வீடு வாசலா? இல்லை. ஏதான பட்டம் பதவி? அதுவும் இல்லை. அவர் கொண்டு வான்னு சொன்னது நல்ல பண்புகளை. ஏன் அது இருந்தால்தான் பெற்றுக்கொள்ள வேணுமா என்றால், ஆமாம், நல்ல பாத்திரத்தில், தூய்மையான பாத்திரத்தில் தான் தூய்மையான பொருள் வைக்கப்படும். பொருள் தூய்மையாக இருந்து அதை அழுக்கு பிடித்த இடத்தில் வைத்தால் பயன் தராது, வீணாகி போய்விடும். அதனால் தான் நம்முடைய உள்ள தூய்மை, உடல் தூய்மை இவற்றை எதிர்பார்க்கிறார்கள். அந்த தூய்மையை வளர்த்து கொண்டு விட்டால் அப்புறம் அந்த மந்திரம் நன்கு பயன் தரும். சிலதெல்லாம் நாள் பிடிக்க நாள் படிக்கத்தான் இன்னும் நன்றாக பயன் தரும். சில மருந்துகளே கூட, அது லேகியமாக இருக்கட்டும், சூர்ணமாக இருக்கட்டும், உடம்பில் பிடிக்க வேண்டும். அது பிடிக்க பிடிக்கத்தான் உடம்பு சரியாகும். உடற்பயிற்சி செய்ய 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 உடம்பு நன்றாக ஆகும், ஃபிட் ஆகும். 2 நாள் பண்ணிவிட்டு மறுநாள் ஃபிட் ஆகும்னு எதிர்பார்க்கலாமா? சற்று நேரம் கொடுத்தால் தானே செய்ய முடியும். அதே போலத்தான் நாம மந்திரங்கள் அது நம்ம இடத்தில் இருக்குமானால் அது ஊற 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 நன்கு பயன் தரும். ஆனால் அதை ஊற போடுவதற்கு நான் சரியான பாத்திரமாக இருக்க வேண்டுமே.
அதனால் தான் பாத்திரம் அறிந்து பிச்சையிடுங்கிறார்கள். மந்திரோபதேசம் சிறப்பானது, மந்திரம் அதிலும் சிறப்பானது. அந்த மந்திரத்துக்குள்ளே சொல்லப்பட்ட பகவான் அவனுடைய நாமம் அது எல்லாத்த விட சிறப்பானது. அந்த தூய்மையான இறைவன் இந்த மந்திர வடிவத்தில் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே உரைய வேண்டுமானால் இதை போல நல்ல பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம போகிற குருவும் நம்ம இடத்தில் இதை கேட்க வேண்டும். நீ தகுதியை வளர்த்து கொண்டிருக்கிறாயா, மந்திரத்தை கொடுக்கலாமா? அவர் ஒன்றும் பாகுபாடு பார்க்கிறார்னு பொருள் இல்லை. இந்த மந்திரத்தை சரியான இடத்தில் வைக்க வேண்டும், அதற்கு இவன் தகுதி படைத்தவனா என்றுதான் முதலில் பரிசோதிப்பார். இனி எப்போது மந்திரோபதேசம் நினைத்தாலே அதன் சிறப்பையும் புரிந்து கொண்டு அதற்காக நாமும் சில தகுதிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உறுதி கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.